இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 5 வகையான தோசை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கீ ரோஸ்ட், அதுக்கு தேவையான நெய். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்துட்டு வீட்டுல அரைச்ச தக்காளி சட்னி வச்சு ரோஸ்ட். அடுத்து வந்துட்டு பூண்டு ரோஸ்ட், அதாவது பூண்டு மிளகாத்தூள் உப்பு இது மூணையும் கலந்து ஒரு ரோஸ்ட். அடுத்து பொடி தோசை, நார்மலா நம்ம வீட்டுல பொடி தோசை. அடுத்து ஆனியன் தோசை. இது 5 டைப்பான ரோஸ்ட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப 5 வகையான தோசையில இன்னொரு தோசைக்கு தான் நம்ம பூண்டு மிளகாத்தூள் உப்பு போட போறோம். இப்ப பூண்டு வந்து நம்ம நல்லா இடிச்சு எடுத்துக்கலாம். இப்ப வந்து ஓரளவுக்கு ஒண்ணு ரெண்டா இது பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து நல்லா எண்ணெயில போட்டு வதக்கி தோசை ஊற்ற போறோம். இப்ப தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்ப எண்ணெய் ஊற்றி இப்ப இஞ்சி வந்து போட்டு பூண்டு வந்து போட்டுக்கிட்டோம். நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு கொஞ்சமா மிளகாத்தூள், இந்த மசாலாலாம் எண்ணெய் நெய் எது வேணா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேல ஊற்றிங்கன்னா கருகி போயிடும். இதை எடுத்து கீழே வச்சுடுவோம். சரிங்களா? தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எவ்வளோக்கெல்லாம் நல்லா மெலிசா தேய்க்கிறீங்களோ அவ்வளோக்கெல்லாம் நல்லா மெலிசா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போறது கீ ரோஸ்ட்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது கீ ரோஸ்ட். அதுக்கு தேவையான கீ வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இவ்வளோ நெய் ஊற்றணுமான்னு கேட்காதீங்க. இது வந்து வீடியோக்காக நீங்க பார்த்து ஊற்றிக்கோங்க. இவ்வளோ நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் பிபிலாம் வந்துடும் அப்படிலாம் சொல்லாதீங்க. நெய் ஊற்றிட்டு நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுருங்க. பாருங்க, கடையில ரோஸ்ட்டுக்கு இது மட்டும்தான் அந்த ட்ரிக்கு. அதுல இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் எடுத்துக்குவாங்க. நம்ம ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அந்த மாவும் சேர்ந்து வெந்துடும். ரோஸ்ட்டுங்கிறது பெரிய இதெல்லாம் இல்லை, அந்த மாவு அப்படியே மேலால தேய்ச்சி விட்டுருவாங்க மொறு மொறுன்னு வர அளவுக்கு. நல்லா வேக விட்டுருங்க, வெந்துடும். பாருங்க, நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்தது தெரியும். இதுதான் கரெக்டான பதம். இப்ப வந்து என்ன செய்யணும்னா, இதே நீங்க எடுத்தீங்கன்னா நல்லா வரும். அவ்வளவுதான், வந்துருச்சுங்களா? இது வந்து தோசை ஊற்றி எடுத்தாச்சு. இப்ப நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்னா, நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி தோசை. இப்ப அப்படி குட்டி குட்டியா எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இது நிறையாலாம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
இப்போ வந்து தக்காளி போட்டோமா, இதையும் அதே மாதிரி ஃபுல்லாவே ஸ்ப்ளிட் அவுட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த ஃபிளேவர் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கும். நீங்க இதுல வந்து நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். தோசை ஃபுல்லாவே சட்னி வந்து ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிக்கோங்க. இதுல நான் என்ன ஆட் பண்ண போறேன்னா நெய் ஆட் பண்ண போறேன். நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு ரொம்ப டேஸ்ட். எப்பவுமே மிளகா சட்னியும் நல்லெண்ணெய் தான் காம்பினேஷன். இது தோசைங்கிறதுனால நெய் ஊத்துறேன். அதனால இது நெய் வந்து மலைச்சாரல் மாதிரி கொஞ்சோண்டு போட்டு ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிக்கோங்க. அந்த தோசை மாதிரியே இந்த தோசையும் நல்லா தேய்ச்சிட்டு நல்லா வேக விடுங்க. இதோட வாசமே சூப்பரா இருக்கும். வந்து நல்லெண்ணெய் ஊற்றி மட்டும் நீங்க தோசை ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். வெறும் நல்லெண்ணெய் மட்டுமே போதும். நெய் தோசை நெய் தோசை அது அடிச்சுக்கும் நல்லெண்ணெய். அது நல்ல குவாலிட்டியான எண்ணெய் இருந்துச்சுன்னா செம்மையா இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ அது இதே தோசையும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. சரி, ஓகேங்களா? இது ரெண்டாவது தோசை. மூணாவது தோசை ஊற்ற போறோம். இப்ப வந்து மூணாவது தோசை ஊற்றியாச்சு. மூணாவது தோசை என்னன்னா பொடி தோசை. ஃப்ளேம் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. பொடி அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஏங்க உங்க வீட்டுல பொடி வெள்ளை கலர்ல இருக்குன்னு கேட்காதீங்க. கொஞ்சம் பருப்பு வறுபடல, அதனால கொஞ்சம் வெள்ளையாவே இருக்கு. பொடி தோசைக்கும் நல்லெண்ணெய் தாங்க நல்ல காம்பினேஷன். நீங்க நெய் ஊத்துறதுனாலும் ஊத்திக்கலாம். நான் நெய் தான் ஊத்துறேன். ஏன்னா நான் எடுத்து வச்சிருந்த நெய் நிறைய இருந்ததுனால அதையே எல்லாத்துக்குமே நான் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கும் அப்படியே கொஞ்சமா அப்படியே நெய் வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கோங்க. பொடி சட்னி, அதாவது மிளகா சட்னி, இது மாதிரி பருப்பு துவையல், அதாவது பருப்பு பொடி, அப்புறம் பருப்பு பொடி, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லெண்ணெய் தான் சரியான காம்பினேஷன். நெய் வந்து நம்ம வீட்டுல மேக் பண்ணும்போது அதோட வாசம் நல்லா இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் 1 லிட்டர் வாங்கினாலும் எனக்கு ஒரு மாசம்லாம் பத்தாது நல்லெண்ணெய் மட்டும். ஆனா சமையல் எண்ணெய்லாம் ஒரு மாசத்துக்கு எனக்கு 1 லிட்டர் 1.5 லிட்டர் தான் ஆகும். நல்லெண்ணெயும் அதே தான் ஆகும். அதை நான் சாப்பிட்றதுக்கு மட்டுமே. நல்லா ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இது ஃபுல்லாவே நீங்க இது மாதிரி தேய்ச்சி விடுங்க, அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். வந்து ஃபுல்லாவே தேய்ச்சி விட்டாச்சு. அதே மாதிரி நல்லா பொரியட்டும். நல்லா மொறு மொறுன்னு இடம்ல மெரூன் கலர்ல வரணும். அப்படிதான் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. திருப்பியாச்சு, எடுத்தாச்சு. ஓகே, நாலாவது தோசை ஊத்த போறோம்.
எப்பெல்லாம் போட்டீங்க?
இப்போ வந்து இதுக்கு தேவையான நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த மிளகாத்தூள், பூண்டு இந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணியாச்சு. இது நல்லா வதங்கிறது அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஆல்ரெடி இதுல வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம், அந்த எண்ணெயே போதுமானது.
இந்த பூண்டு தோசைனால என்ன பெனிஃபிட்?
ஒரு பெனிஃபிட்டும் இல்லை, டேஸ்டா இருக்கும், அவ்வளவுதான். பூண்டு ஃபிளேவரோட அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்.
பெனிஃபிட் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உனக்கு எதுவும் தெரியலன்னு எதுவும் தெரியுது. இல்ல, நல்லா வேகட்டும் மறுபடியும்.
நல்லா இன்னும் வேணும். இதுதான் கடைசி அஞ்சாவது தோசை, ஆனியன் தோசை. அதனால ஆனியன் ஊத்தாப்பம். அதனால நல்லா மொத்தமா ஊற்றிக்கோங்க. அப்பதான் வெங்காயம் போட்டோம்னா ஃபுல்லா இந்த மாவு வந்து நல்லா பிடிச்சிக்கும். வந்து மாவு இவ்வளோ இருக்கும்போதே என்ன செய்யணும் அப்படின்னா வெங்காயத்தை நல்லா தூவிக்கோங்க.
மிளகுத்தூள் இதெல்லாம் போடுவீங்களா? மலை சாரல் மாதிரி.
இதுக்கு வந்து நீங்க மிளகுத்தூள் போட்டுக்கலாம், இட்லி பொடி போட்டுக்கலாம், சாம்பார் தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லா ஆனியன் வந்து போட்டாச்சு. அப்படியே ஒரு தட்டு தட்டுனா மாவுல அப்படியே பிடிச்சிக்கும். நீங்க திருப்பி போட்டாலும் மாவு விட்டு வெங்காயம் தனியாக வெளியே வராது அதிகமா போதும்னு நினைக்கிறேன்.
தோசை போடுவீங்க.
இதுதான் இடம்லாம் ஃப்ரீயா இருக்கும், அப்படியே ஃபுல்லா நிரப்பிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஆனியன் வந்து குட்டியா கட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பரா.
எல்லா ஆனியன் போட்டாச்சா? ஆனியன் தோசை சாப்பிட பேய் வந்துருச்சு.
இதுல வந்து லைட்டா அப்படியே மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க இட்லி பொடி, சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாமே நீங்க ஆட் பண்ணிக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா காரம் அதிகமாக வரப்போகுது. அப்படியே அப்படியே சாரல் மாதிரி தூவி விட்டாச்சு.
நெய்.
நெய்யில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
உள் பக்கம் ரெண்டு கரண்டி, வெளி பக்கம் ரெண்டு கரண்டி.
இதே எண்ணெயை சுத்தி ஊற்றி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா மொறு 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 மொறுன்னு எல்லா இடமுமே வந்துருக்கும். அப்படியே வெளியில ஊற்றினா அது அதிலே போய்க்கும். அப்படியே தாராளமா ஊற்றி விட்டுக்கோங்க. எல்லாமே தோசைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நல்லெண்ணெய் தாங்க. நெய்யெல்லாம் அடுத்த பட்சம்தான். நல்லெண்ணெய் தோசை தான் அப்படியே கெத்து. அதனால உங்களுக்கு நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் வெயிலுக்கு அதுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது குளிர்ச்சி, நல்ல குளிர்ச்சி, நல்லா தலை தலை தலைன்னு அப்படியே கொதிக்குது பாருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த வெங்காயமும் வதங்கிரும். இந்த இடம்லாம் அப்படியே மொறு மொறுன்னு ஆயிரும். இந்த ஓரம்லாம் இப்ப எண்ணெய் விடும்போது இந்த இடம்லாம் மொத்தமா இல்லாம மொறு மொறுன்னு ஆயிரும். நம்ம சாப்பிட்றதுக்கும் ஆக்வர்டா இருக்காது. இது வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்ப நம்ம திருப்பி போட போறோம். பாருங்க எண்ணெய் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்களா, வெங்காயம் அவ்வளவா செதறல. இல்லைன்னா செதறிடும்ல. அவ்வளவு மாவு ஊற்றி நம்ம இது பண்ணோம்னா வெங்காயம் வந்து செதறல. நம்ம தேய்ச்சி கூட வெங்காயம் அவ்வளவா வெளியில வரல பாருங்க. நல்லா வேகட்ட வெங்காயம். எனக்கு ஆனா இதுல நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடதான் ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதாங்க. நம்ம வடிவேலு காமெடியில இந்த மாதிரி அப்படியே பொல பொல பொலன்னு வெங்காயத்தை துருவி போட்டு, வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு, கேரட் சீவி அப்படியே உள் பக்கம் ஒரு 16 கரண்டி, வெளி பக்கம் ஒரு 16 கரண்டி நெய்யை ஊத்தி நமக்கு தேவையான ஒரு ஆனியன் தோசை ரெடி. அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. எப்படா போடுறது நானு? அம்மா தோசை ரெடி. நம்ம ரெடி பண்ண அஞ்சு தோசை ரெடி.
அஞ்சு விதமான.
நம்ம ரெடி பண்ண அஞ்சு வகையான தோசை ரெடி. ஃபர்ஸ்ட் ஊத்துன நெய் ரோஸ்ட்டு, தக்காளி தோசை, இது வந்துட்டு அந்த பொடி தோசை, இது வந்து பூண்டு தோசை, ஆனியன் தோசை. அஞ்சு வகையான தோசை ரெடி. இதுக்கு காம்பினேஷனா தேங்காய் சட்னி சூப்பரா இருக்கும். அடுத்த வீடியோல வேற ஏதாவது டிஃப்ரெண்டா வேணும்னா சொல்லுங்க, அதையும் செஞ்சு நம்ம வீடியோ பண்ணலாம்.
Okay, bye bye.
Okay friends, bye.
சும்மா அப்படியே மேலால ஒரு
இப்படி ஊத்திட்டு வரவா?
ஊற்றிட்டு வா, ஏதோ ஒரு சைடு ஊற்றிட்டு வா.
இப்படி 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 ஊத்துனாதான் தெரியும்.
சும்மா கொஞ்சமாக அப்படி ஊத்திட்டு. போதும் போதும்.